Hi friends, நான் தான் உங்கள் தனுஷ். உன்னுடன் என் பயணம் பாகம் கடைசினே சொல்லிடலாம். நான் என்ன ஏமாத்தினேன் அப்படின்னு பவானிகிட்ட கேட்க, கையில் சேஞ்ச் இல்லை, தண்ணி வாங்க காசு இல்லை, என்கிட்ட தண்ணி கேட்டேங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒன்றுன்ன உடனே உடனே போய் தண்ணி வாங்கிட்டு வந்து தர சொல்லு, என்கிட்ட போய் தானே சொன்னேன். ஓ அப்படி இல்லை பவானி, உங்களை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் ஏன் பையனாக பிறந்தன்றது உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் உனக்கானவன்னு தோணுச்சு. ஓ எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பவானி கேட்க, நான் எவ்வளோ பொண்ணுங்களை பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி தோணுனதே இல்லை. கேட்க சினிமா டைலாக் மாதிரி தான் இருக்கும். உங்களை பார்த்ததுமே இந்த இடி மின்னல் காற்று மழை வெப்பம் அப்படின்னு மொத்தமும் ஒன்றை தான் காட்டுச்சு. மிஸ் பண்ணிடாதடா, உன்னோட லைஃப் எதிரில் இருக்குது பார்த்துக்கோ அப்படின்னு என் மனசு சொன்னுச்சு. நான் சொல்கிறத ரசித்தபடியே என்னை பார்த்தா. பவானி என்னாச்சு இங்கே பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் என்னை பார்த்தா. மனசுக்குள்ளே பயம் இருந்தாலும் சொல்லிட்டேன். ஓகே ஓகே தனுஷ், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை, எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன், உன்னை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். அதனால் I love you. ஐயோ என்ன சொல்கிற பவானி, திடீர்னு இப்படி சொல்லிட்ட, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள் தனுஷ், உன்னை தூரத்துலேருந்து பார்த்தேன், உன்னை எனக்கு பிடிக்கலை. ஆனால் பக்கத்துலேருந்து பழகுனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சில விஷயத்த பக்கத்துலேருந்து பார்த்தா பிடிக்காது, தூரத்துலேருந்து பார்த்தா பிடிக்கும். ஆனால் ஒரு சில விஷயத்த தூரத்துலேருந்து பார்த்தா பிடிக்காது, பக்கத்தில் பார்த்தா தான் பிடிக்கும். என்னவோ எனக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதுக்குன்னு I love you இல்லை, எனக்கு பிடிக்கும். எனக்கு மட்டும் பிடிச்சா போதாது, எங்கள் அக்கா புவனாவுக்கும் பிடிக்கணும். அவள் அடுத்த ஸ்டாப்பில் ஏறுவா, அப்போ சொல்கிறேன் என் முடிவை. அவள் சொன்னது மனசு அப்படியே லேசாயிடுச்சு. பவானி பேச்சை கேட்டதுமே ஏதோ நூறு வயசு வாழ்ந்த மாதிரி அப்படி ஒரு ஃபீலு. பவானி எங்கே போகிற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு கதையோட ஹெட்லைன் சொல்லி முடித்தா, உன்னுடன் என் பயணம். நன்றி.